அவர் என்ன சொல்லியிருக்காரு உங்களுக்கு யாழ்ப்பாணத்தை பத்தி? அங்க இருக்கிற ஆட்களை பத்தி எல்லாம் நிறைய விஷயம் சும்மா சொல்லியிருக்காரு தானே அங்க வந்திருந்த நேரம்.
சொல்லு வரையும் அவ்வளோ கேட்க மாட்டேன்.
என்ன விஷயம் உங்களுக்கு தெரியுதுன்னு பாருங்க.
எங்களுக்கு ஒரே துக்கம் என்ன தெரியுமா? நீங்க எல்லாம் ஒற்றுமையா இல்லாம போனதான் எனக்கு துக்கம். சரியா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படி சொல்ல? அதனால தான் இப்போ நம்ம பிரிஞ்சு போயிட்டு கிடக்கிறோம் எல்லாரும். அந்த காட்டி கொடுக்காத இது இல்லைன்னு சொன்னா எட்டப்பங்காலத்திலே காட்டி கொடுத்தாங்க. அது இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு எல்லாம் ஒற்றுமைன்னா நம்ம கையில். வயசை மன்னிச்சிங்க, அது கடவுளுக்கு தான் தெரியாது. அந்த ஒரு இது கனவு நனவாக இருக்கு.
நாங்கள் வரைக்கும் ஆனையிறவு அட்டாக் நடக்குது.
இப்ப இருந்த யாழ்ப்பாண சூழல் எப்படி இருந்தது உங்களுக்கு?
இப்போ நினைக்கிறாது அப்படி ஒரே குண்டு வெடி தான்.
கலாச்சாரம், கலை, சமூக விழுமியங்கள் அதெல்லாம் வந்து அங்கே வந்து அந்த காலத்துல இருந்து பெஸ்ட்டாக இருந்தது. இப்போ அது கொஞ்சம் அழிவடைஞ்சு போடுறதா என்னோட பார்வையில் நான் யோசிக்கிறேன். கலை, கலாச்சாரம் மற்ற இப்போ குறைவு.
முதல்ல இருந்த விட இப்ப குறைவு.
ஏன்னு கேட்டால் சில நேரங்கள் அது ராஜதந்திரமா இல்லாட்டி அரசியல் பின்னணிகளா இல்லாட்டி இது இனத்துக்கு எதிரான ஒரு அழுத்தமாக தெரியல.
யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரே ஒரு சொல்லில உங்களோட எண்ணத்தை சொல்லுவீங்கன்னா எப்படி சொல்லுவீங்க? யாழ்ப்பாணம் எப்படி?
யாழ்ப்பாணம்னா ஈழத்தமிழர் தான். ஈழத்தமிழர் எங்கேயோ நம்ம எல்லாம் கையை விட்டுட்டு போயிட்டாரு, அதுதான் சொல்ல போறேன். வேற இல்லை.
சிறப்பான அடையாளம் கொண்ட இந்த யாழ்ப்பாணங்கிறது வந்து பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அது இளைஞர்கள், யுவதிகள் ஆரம்ப காலத்தில் வழிகாட்டின பெரியவர்களோட வழிநடத்தலுக்கு கீழே சரியான முறையில் செஞ்சுட்டு போகிறது சந்தோஷம் இருக்குது. அதை நாங்கள் ஏற்க என்ன சொல்றது, அதை நாங்கள் சந்தோஷமாக ஆவலை எதிர்பார்க்கிறோம். இன்னும் அது இருக்கணும் எவ்வளவு காலம் போனாலும்.
யாழ்ப்பாணம் சாப்பாடுலாம் சாப்பிட்டு இருக்கீங்க? புட்டோட சேர்த்து மாம்பழம்.
மாம்பழம் அதெல்லாம் நல்ல நண்டு கறி அதெல்லாம் பெஸ்ட்டாக வச்சு தருவாங்களே புட்டுக்கு.
யாழ்ப்பாணம் சாப்பாடு உங்களுக்கு புட்டு அப்படின்னு.
சூப்பர். வா வா வா.
ஹலோ வணக்கம், சிலோன் ஜோடி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த ஒரு இன்ட்ரோவை கேட்டு பல மாத கணக்காகுது. சரி, அதை விடுவோம். என்ன இந்த வீடியோ போடல அது இதெல்லாம் நீங்க நிறைய கேள்விகள் கேட்டு நீங்கள் கேட்பீங்க. நானும் போடுவோம் போடுவோம்ட்டு அந்த கதையெல்லாம் போய் நான் அதை விட்டுட்டு இப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோல ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இங்க பூண்டுலோயாவில் இருக்கக்கூடிய மக்களோட கதைக்க போறோம். ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட நான் பூண்டுலோயாவுக்கு வந்து போன மாசம் 19ஆம் தேதியோட ஒரு வருடம் நிறைவடைஞ்சது. ஆசிரியர் தொழில இணைஞ்சும் ஒரு வருடம் பூர்த்தி ஆகிட்டது. இங்க இருக்கக்கூடிய காலநிலைக்கும் சூழ்நிலைக்கும் பழக்கப்படுறதுக்கு ஒரு 5-6 மாசம் போயிட்டுது. ஆனா கிட்டத்தட்ட ஒரு வருடம் வெற்றிகரமா இந்த பயணம் பூண்டுலோயாவில் ஒரு வருடத்தை தாண்டி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இருந்தால் முதலாவது வீடியோவை பதிவு செய்து நான் திடீர்னு ஒரு 5-6 நாளைக்கு முன்னம் திடீரென்று அதை பார்க்கக்கூடியதா இருந்தது. உண்மையாவே அந்த வீடியோ அழகா இருந்தது, பழைய நினைவுகளை மீட்டி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்றைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இங்க பூண்டுலோயாவில் இருக்கக்கூடிய மக்களோட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். அந்த விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பூண்டுலோயான்றது யாழ்ப்பாண தமிழர்கள் நிறைய பேர் வாழ்ந்த ஒரு இடம். கிட்டத்தட்ட 80ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டு கால பகுதிகளில் எல்லாம் இங்க நிறைய பேர் யாழ்ப்பாண தமிழர்கள் இருந்தார்கள் என்றால் ஒரு குட்டி யாழ்ப்பாணம் என்று சொல்லி கூட பூண்டுலோயாவை சொல்வார்கள். இன்றைக்கு இந்த வீடியோல இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தை பத்தி கேட்க போறோம். யாழ்ப்பாணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, யாழ்ப்பாணத்துக்கு வந்த உங்களோட அனுபவம் எல்லாத்தையுமே கேட்க போறோம். சொன்னா எங்கட ஊரை பற்றி இங்க இருக்கக்கூடிய ஒரு மக்களோட கேட்டு தெரிஞ்சு கொள்றது ஒரு அழகான விஷயம். அவையில என்ன சொல்லிடணும்னு சொல்லி கேட்கறதுக்கும் ஆர்வமா தான் இருக்கிறேன். சரி வாங்கோ வீடியோக்குள்ள போலாம். மறக்காம சிலோன் Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற மணியையும் கொடுங்க. பூண்டுலோயா நகர பகுதியில தான் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4:30 5 மணி ஆகுது. கொஞ்சம் பரபரப்பு குறைஞ்ச மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஒரு 6 மணி ஆனோடனே இப்போ பரபரப்பா இருக்கும். அப்பதான் அந்த வேலைக்கு போயிட்டு வராக்கள், இல்லை அந்த மரக்கறி வாங்க வாராக்கள், இந்த கடைக்கு வாராக்கள் எல்லாம் அவங்க கடும் பிஸியா எல்லாருமே தெரியக்கூடிய ஒரு நேரம். இங்க இருக்கக்கூடிய கிட்ட கேட்டு பார்ப்போம் யாழ்ப்பாணத்தை பத்தி என்ன நினைக்கிறோம். என்ன பேர் உங்களோட?
நான் என் பேர் மாரியாய். மாரியாய்.
நீங்கள் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்களா?
நான் எங்கேயா வந்திருக்கேன்.
யாழ்ப்பாணம் வரையில. உங்க சொந்த இடம் பூண்டுலோயா தானா?
மூணில் இருக்கேன்.
பூண்டுலோயா டான்சின்னு.
மூணில் டன்சின். ம்.
நீங்கள் வெத்திலை கடை வச்சிருக்கிறீங்களா? என்ன வெத்திலை கடை.
இந்த வெத்தலை கிடையாது.
எவ்வளோ காலமா கடை வச்சிருக்கீங்க?
நான் இப்போ ஒரு 12 வருஷம்.
12 வருஷமா வச்சிருக்கிறீங்க. யாழ்ப்பாணத்தை பற்றி எதுவும் தெரியுமா உங்களுக்கு?
நம்ம ஐயா ஒரு கிளினிக்கு யாழ்ப்பாணம் அங்கெல்லாம் இருந்தார்.
யாழ்ப்பாணத்துல இருந்திருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு உங்களுக்கு யாழ்ப்பாணத்தை பத்தி? அங்க இருக்கிற ஆக்களை பற்றி எல்லாம் நிறைய விஷயம் சும்மா சொல்லியிருக்காரு தானே அங்க வந்திருந்த நேரம்.
சொல்லு வரையும் அவ்வளோ கேட்க மாட்டேன்.
என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்காரு? ஏதாவது ரெண்டு விஷயம் சொல்லுங்க பாப்போம்.
என்னய்யா நல்ல நல்ல நல்லூரில் இருந்தாராம்.
நல்லூர்ல இருந்தவர்.
அந்த அந்த கோயிலை நல்லா இதாக செஞ்சு நல்லா சிறப்பாக அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தார். நல்லூருக்கு உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன் அந்த கோயிலுக்கு, பெரிய கோயிலுங்கண்ணா.
திருவிழா வரப்போகுது.
அந்த கோயிலில் திருவிழா அன்னைக்கு அப்படி விசேஷமாக இருக்கும். அங்கே தான் மிச்ச நாளாக இருந்தார்.
இருந்தவர்.
ம்.
யாழ்ப்பாணத்தை பற்றி அங்க இருக்கிற ஆக்களை பற்றி எல்லாருக்கும் சொல்லியிருப்பாரு எங்கள்கிட்ட.
அதெல்லாம் எனக்கு அவ்வளோ சொல்லலை.
அப்படி அவ்வளவு சொல்லல. நீங்க என்ன நினைக்கிறீங்க யாழ்ப்பாணத்தை பத்தி?
இல்லை, யாழ்ப்பாணத்துக்கு நல்லா சார்,
நல்லா நினைக்கிறீங்க.
எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருந்தாங்கன்னா. கொஞ்சம்
என்ன பிரச்சனையை சொல்றீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாங்க அங்கே.
நீங்க இந்த சண்டை நடந்ததை சொல்றீங்களா?
ஆ.
அதை சொல்றீங்களா?
ம்.
அப்ப அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியாது.
அதை பற்றி இருந்ததை ஒரு சொன்னார்.
உங்களை சொல்லி இருக்கிறேன்.
ஒருத்தன் சொன்னா நானாக நேராக வரல.
நேர வரையில
ம். இதுக்கு கூட்டி திருக்கணாமலை இல்லைன்னா திருக்கணாமலை வவுனியாக்கெல்லாம் போயிட்டாங்க.
போயிட்டு வந்திருக்கிறேன்.
எங்கள் தமிழ் இனத்தை பற்றி நான் வீரா நினைக்கிறேன், அவ்வளோ.
என்ன பேரு உங்களோட?
எஸ் பரமசிவம், சண்முகம் பரமசிவம், சண்முகம் பிள்ளை பரமசிவம்.
சண்முகம் பரமசிவம். பரமசிவம். நீங்க பூன்லோயா தானே உங்களோட சொந்த இடம்?
இதே ஊர் வளர்ந்து பிறந்து வளர்ந்து வாழ்கிற ஊரே தான்.
நீங்க தான்.
ஓ, வந்திருக்கேன்.
யாழ்ப்பாணத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்களா?
வந்து அந்த வல்லடத்துல எங்கள் தம்பி இருந்தான் போயின் பெட்ரோல, என்ன அது தும்பளை.
எத்தனை நேரம் வந்திருக்கீங்க? தும்பலை பருத்தித்துறை.
அங்கே எங்கள் தம்பி ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டு அங்கே தான் கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணி அது அமெரிக்கா போயிடுச்சு. யார்?
எங்கள் தம்பியை சம்சாரம் பிள்ளைகளாம் கூட்டி போயிடுச்சு.
சம்சாரம்.
அவர் இங்கே தான் இருந்தார்.
ம்.
கோயம்பேட்டூரில் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, மந்திகை, அதில் தான் அவர் வந்து ஒரு கேண்டீன் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
மந்திக ஆஸ்பத்திரியா? இப்ப நானும் யாழ்ப்பாணம் தான்.
அதான் தெரியுது, பேசவே தெரியுது.
யாழ்ப்பாணம் இங்க வந்து பூண்ட்லாயாக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது வேலை. இங்க சொய்சியில மேல டீச்சிங் பண்ற கடைக்கு வருவீங்க வருவேன்.
ஆமாம் ஆமாம், கடைக்கு அங்கிட்டு வரீங்க தானே, அங்கிட்டு வரீங்க.
ஓ, இப்ப யாழ்ப்பாணத்தை பற்றி இங்க இருக்கிற மக்கள் என்ன நினைக்கிறோம்னு கேட்கறதுக்காக ஒரு வீடியோ வந்து செய்து கொண்டு வரோம்.
ஆமாம். எங்களுக்கு ஒரே துக்கம் என்ன தெரியுமா?
ம்.
நீங்கெல்லாம் ஒற்றுமையாக இல்லாமல் போனால் தான் எனக்கு துக்கம் மொத்தத்தில். சரியா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படி சொல்ல? அதனால தான் இப்போ நம்ம பிரிஞ்சு போயிட்டு கிடக்கணும் எல்லாரும். அந்த காட்டி கொடுக்காத இது இல்லைன்னு சொன்னால் எட்டப்பங்காலத்திலே காட்டி கொடுத்தாங்க. அது இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி எல்லாம் ஒற்றுமைன்னா நம்ம கையில். வயசை மன்னிச்சிங்க, அது கடவுளுக்கு தான் தெரியாது. அந்த ஒரு இது கனவு நனவாக இருக்கு. அது காரணம் யாரு? நம்ம தான்.
உண்மை உண்மை.
ஒற்றுமை இல்லாத போயிட்டோம்.
ஒற்றுமை இல்லாம.
ஒற்றுமை
நீங்க யாழ்ப்பாணத்தை பத்தி ஒரே ஒரு சொல்லில சொல்றேன்னா நீங்க என்ன சொல்வீங்க யாழ்ப்பாணத்தை பத்தி?
என்ன பேரு?
யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரே ஒரு சொல்லில உங்களோட எண்ணத்தை சொல்லுவீங்கன்னா எப்படி சொல்லுவீங்க? யாழ்ப்பாணம்னா எப்படி?
யாழ்ப்பாணம்னா ஈழத்தமிழர் தான். ஈழத்தமிழர் எங்கேயோ நம்ம எல்லாம் கையை விட்டுட்டு போயிட்டாரு, அதுதான் சொல்ல போறேன். வேற ஒண்ணும் சொல்ல இல்லை. அந்த ஒற்றுமை என்ன தான் இன்னைக்கும் நம்ம அப்படிதான், இன்னைக்கும் நம்ம அப்படிதான். எல்லாம் நல்லா எடுங்க, என்னை பிடிச்சி ஏற்றி வைங்க. இல்லை உண்மையில யாழ்ப்பாணம் அவன் ரெண்டாவது பா அவனோட பேச்சு எனக்கு ரொம்பவே பிடிக்கும், இனிமையான பேச்சு. நம்ம அடுத்ததுல இருந்தாங்க எல்லாம் போயிட்டார் ஜோசி. அவர் இன்னும் சந்தரராஜா மாஸ்டர்னு சொல்லி அடுத்ததுல இருந்தார். ரெண்டாவது பா இங்கே எல்லாம் நம்ம எல்லாம் நாங்கள் ஒரு யாழ்ப்பாண கடை இங்கே இருக்குது, நிறைய ஒற்றுமையாக எல்லாரும் இருப்போம்.
இப்ப கிட்டத்தட்ட இப்ப யாழ்ப்பாணத்துல இருந்து இங்க வந்திருந்தாங்க கிட்டத்தட்ட 80ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டுனா நிறைய பேர் இங்க இருந்து வந்திருந்தவை.
ஒன்றும் பிடிக்கும் சந்தோஷம்.
அவன டீச்சர்ஸ் தான் கூட பேர், ஆசிரியர்கள் தான் கூட பேர்.
ஆமாம் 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 ஆமாம். அவர் பேர் என்ன? அவர் யாழ்ப்பாணம் இதில் போயிட்டு இருந்தார் அட்டனில். அவர் முருகேசு பிரின்சிபல் தான் முதல்ல. என்ன முருகேசு பிரின்சிபல் வேஷ்டி கட்டிடுவார்.
அவரும் யாழ்ப்பாணம் தான்.
அவர் யாழ்ப்பாணம் அங்கே கண்டா அங்கே ஒதுங்கி நான் போயிலையே, அப்படி ஒரு கிரேடு.
எத்தனையாம் ஆண்டு கால பகுதியில வரும்?
அது நாளைக்கு 1900 இல்லை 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 கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் 50 60ல.
50 60 இங்க யாழ்ப்பாணம் அது வந்து சிறாகலாம் படிச்சிருக்கணும்.
என்ன பேசுறீங்க?
இல்ல எனக்கு தெரியாதானே ஐயா.
நல்லா அவங்களாம் வந்து அதான் கையில் பெரும்படுத்தான்னா ஒரு பையன் நிற்க மாட்டான், எல்லாம் போய் சேர்ந்துடுறாங்க. இப்போ தான் வேற கையை போட்டு தோளில் கையை போட்டு பேசிக்கிட்டு இருக்குமே. அந்த காலத்தில் வந்தாங்க.
அது இல்ல.
அந்த அளவு பயம் பிடிச்சி நல்லா படிக்க அவங்க படித்தவங்க. இப்போ எங்கள் பிள்ளைகள நான் தான் அவர்கிட்ட படித்தேன். எங்கள் பிள்ளைகள்லாம் படித்து இப்போ ஆஸ்திரேலியா போயிட்டுருக்காங்க. நல்லா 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 சொல்ல வேற ஒன்றும் இல்லை. நம்ம இனம் வீணாக போனது காரணமே ஒற்றுமை. மலையத்திலும் சரி அங்கே ஓப்பனாக நான் சொல்கிறேன், நடப்பு அதானே, யாரும் இல்லை மறுக்க சொல்லலை.
உண்மைதான்.
ஒற்றுமையின்மை. இன்னொன்று பூநகரியில் வந்து முந்தியெல்லாம் கொஞ்சம் தமிழ் சிங்களம் அப்படி இருக்கு, இப்போ எல்லாம் அப்படி இல்லை, எல்லாமே ஒற்றுமையாக நல்லா இருக்காங்க. தமிழ் முஸ்லீம் சிங்கள பேருங்க எல்லாம் அவங்க வீட்டில் ஒன்று நாங்கள் ஓடுவோம், எங்கள் வீட்டில் ஒன்று அவங்க ஓடுவாங்க. அந்த அளவு ஒற்றுமையாக இருக்கும். மொத்தமாக இந்த பூநகரியாக ஒன்றும் பிரச்சனை நல்லா இருக்கும்.
ஐயா, இன்னொரு கேள்வி வந்து, இப்ப யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு பிடிச்ச இடம்னா நீங்க எதை சொல்லுவீங்க? எந்த இடம், எந்த ஊரோ இல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு இடம் யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு எது பிடிக்கும்? எந்த இடத்தை பிடிக்கும்?
யாழ்ப்பாணம் தம்பி எனக்கு வந்து எல்லா ஊரும் நல்ல ஊர் தான், சரியா? எல்லா மொத்தத்தில் எல்லா ஊரும் நல்ல ஊராக தான்.
இல்ல பிடிச்ச ஒரு இடம்னு சொன்னா நீங்க எதை சொல்லுவீங்க? ஏதாவது ஒரு ஊரோ இல்லாட்டிக்கு ஒரு இடத்துல பேரோ நீங்க ஒரு குறிப்பா சொல்றதை எதை சொல்லுவீங்க?
குறிப்பாக முக்கியமாக சொல்கிறேன்னு சொன்னால் என்ன பேர், நல்லூர் கந்தசாமி கோயில், நல்லூர் அது தொடங்க இன்னொன்று என்ன, எனக்கு என்ன இருக்குது, நிறைய இருக்குது.
திருவிழா தொடங்கும் போது.
மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் அங்கெல்லாம் போயிருக்கேன், நான் போயிருக்கேன்.
மாவட்டத்தில் போயிருக்கிறீங்க. சரி.
திருவண்ணாமலை பிடிக்கும், நிறைய இல்லை, எல்லா ஊரும் பிடிக்கும் எனக்கு மொத்தத்தில். இங்கே வந்து மலைநாட்டில் கண்டி ஊர் தான், கண்டி தான் எனக்கு பிடிக்கும்.
கண்டி வந்துதான். சரி, நன்றி நன்றி ஐயா, நிறைய விஷயங்கள் கதைச்சிட்டோம். நன்றி நன்றி. யாழ்ப்பாணத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யாழ்ப்பாணத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்டுக்கொண்டு வரேன். உங்களுக்கு யாழ்ப்பாணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
யாழ்ப்பாணம் தமிழர்களின் பண்பாட்டு தொன்று தொட்ட இடம் என்று பக்தியிலையும் மக்களோட கலாச்சாரமும் மிக நீண்ட காலமே பேணப்பட்டது என்று. ஆனால் தற்போது கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. மற்றபடி வெளியில் உள்ளவங்களும் சரி எல்லாருமே மிகவும் போற்றத்தக்க கலாச்சாரமும் கோயில் வழிபாடுகளும் சரி, முறையாக கல்வி கற்ற சமூகமும் சரி, சிறப்பான.
நீங்க யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க?
ஓ, வந்திருக்கேன். நல்லூர் நான் 2019 அதுக்கு முன்னுக்கு வந்திருக்கேன்.
எத்தனை வந்திருக்கீங்க? ரெண்டாயிரத்தி
2015 வந்திருக்கேன். கடைசியாக வந்தது 2019.
யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு பிடிச்ச இடம் என்ன நீங்க எதை சொல்லுவீங்க?
அது கோயிலண்டா நல்லூரை பிடிக்கும்.
நல்லூர் பிடிக்கும்.
மற்றபடி எல்லா இடமும் சுற்றி பார்க்கல. நயினை நாகபூசணி அம்மன் போகிறப்ப.
சரி, நன்றி சார், நன்றி சார், நன்றி. சில பேருக்கு யாழ்ப்பாணம்னு சொன்னா ஒரு கற்பனை ஒன்று இருந்திருக்கும். யாழ்ப்பாணம் தமிழர்கள் என்ற ரீதியில முக்கியமான இடம், மிக முக்கியமான ஒரு இடம். அதால யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரு கற்பனை இல்லை. அங்க வெராட்டிக்கும் யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரு கற்பனை இருக்கும், யாழ்ப்பாணம் இப்படி இருந்திருக்கும் அப்படி.
இருக்கு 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 இருக்கு.
அப்ப அதையும் அந்த மைண்ட் செட்டோட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்ன்றதுக்காக தான்.
சூப்பர். யாழ்ப்பாணம் உண்மையாகவே ஒரு தமிழர்களுக்கு ஒரு அடையாளம். அது நம்மள்ட்ட கருத்து, தனிப்பட்ட கருத்து, பொதுவாக என்னவோ தெரியாது. தமிழர்களோட அடையாளம் யாழ்ப்பாணம். சர்வதேசத்துக்கு வந்து தமிழர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் வந்து யாழ்ப்பாண தமிழர்கள் வச்சு தான் இருக்காங்க. மலைய தமிழர்கள் இருந்தாலும் கூட தமிழர்கள்ங்கிறதுக்கான பிரதான அடையாளம் வந்து யாழ்ப்பாண தமிழர்கள் தான். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க தான். கலாச்சாரம், கலை, சமூக விழுமியங்கள் அதெல்லாம் வந்து அங்கே வந்து அந்த காலத்துல இருந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் அழிவடைஞ்சு வர்றதா என்னோட பார்வையில் நான் யோசிக்கிறேன். கலை, கலாச்சாரம் மற்ற இப்போ குறைவு குறைவு.
முதல்ல இருந்த விட இப்ப குறைவு.
ஏன்னு கேட்டால் சில நேரங்கள் அது ராஜதந்திரமா இல்லாட்டி அரசியல் பின்னணிகளா இல்லாட்டி ஒரு இனத்துக்கு எதிரான ஒரு ஒரு அழுத்தமாக தெரியல. இப்போ இளைஞர்கள் சரி யுவதிகள் இந்த கலாச்சாரங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு போயிடுச்சு. அப்போ சுதந்திரங்கள் அதிகரிக்க அதிகரிக்க வந்து அங்கே வந்து மதுபாவனையும் கூட இப்போ யாழ்ப்பாணம் வந்து அதிகங்கிற ஒரு ரிசர்ச் தான் வந்திருக்கு. முன்ன வந்து அப்கண்ட்ரி தான் அந்த பெஸ்ட்டில் இருந்தது. இப்போ வந்து போதை வஸ்து வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வந்து சப்ளை பண்ணுற இடமாகவும் இல்லாட்டி அதில் நிறைய கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கான ஒரு ராஜதந்திரமான செயற்பாடாக தெரியாது. ஆரம்ப காலத்துலேருந்து தமிழர்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருந்த பிரதேசத்தில் வந்து இப்படியாப்பட்ட இதுகளை கொண்டு வர்றதுனால சுதந்திரங்களை அதிகமாக வழங்குறதுனால அதை சீர்குலைக்கலாங்கிற ஒரு யுக்தியாக தெரியலை. ஆனால் அதை நாங்கள் வந்து உண்மையாகவே மனசு கஷ்டமான ஒரு விஷயம். நம்மகிட்ட இன அடையாளங்கள் வந்து என்றைக்குமே பேணப்பட வேண்டும். தமிழர்களுக்கு இன அடையாளம் வந்து என்றைக்குமே பேணப்படணும். யாழ்ப்பாணத்தை சுதந்திரங்கள் வழங்கப்பட்டாலும் அந்த ஆரம்பத்தில் இருந்த கலை கலாச்சார அந்த விழுமியங்களை பேணுற இதுகள் வந்து பண்பாடு அழியக்கூடாது அப்படிங்கிற மலையகத் தமிழர் என்ற அடிப்படையில் என்னோட கருத்து.
தமிழர் ரீதியில எல்லாரும் தமிழர்கள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தேசிய அளவில் எல்லாமே தமிழர்கள். அவங்களோட மதம் மொழி அதுகள் சார்ந்து வேறுபட்டு இருந்தாலும் கூட, பிரதேசவாதத்தில் வேறுபட்டு இருந்தாலும் கூட தனி அடையாளம் வந்து தமிழர்கள். அதை வந்து நான் என்னோட பார்வையில் சொல்ற ஒரு தாயகம் தான் சொல்லலாம். கலை கலாச்சார விழுமியங்களை பெண் அதில் வந்து ஒரு பிரதான இலக்கை வைக்கிறது யாழ்ப்பாணம். அப்போ அதில் இப்படியான குளறுபடிகள் நடக்குமா இருந்தால் முழு தேசிய அளவிலையும் வந்து அதற்கான சிதைவுகள் ஏற்படும். ஒரு திருவிழாவை எடுத்தாலும் நல்லூர் திருவிழாவை தான் எல்லா ஊரில் திருவிழா நடந்தாலும் முழு சர்வதேசத்தினுடைய பார்வை தமிழர்களுடைய பார்வை வந்து நல்லூர் திருவிழாவை தான் பார்க்குறாங்க. அடுத்தது மாத்தளை ஸ்ரீமுத்துமாரியம்மன் கோயிலில் திருவிழாவை தான் பார்க்குறாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் கோயில்கள் இருக்கு, திருவிழாக்கள் நடக்குது. அப்போ அப்படி சிறப்பான அடையாளம் கொண்ட இந்த யாழ்ப்பாணங்கிறது வந்து பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அது இளைஞர்கள் யுவதிகள் ஆரம்ப காலத்தில் வழிகாட்டின பெரியவர்களோட வழிநடத்தலுக்கு கீழே சரியான முறையில் செஞ்சுட்டு போகிறது சந்தோஷம் இருக்குது. அதை நாங்கள் ஏற்க என்ன சொல்றது, அதை நாங்கள் சந்தோஷம் ஆவலை எதிர்பார்க்கிறோம். இன்னும் அது இருக்கணும். எவ்வளவு காலம் போனாலும் அது அந்த அடையாளத்துக்கான சகல செயற்பாடுகளும் அங்கே பேணி பாதுகாக்கப்பட வேண்டும்.
நீங்க யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்களா?
ஆமாம்.
யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு பிடிச்ச ஊர் அல்லது பிடிச்ச இடம்?
யாழ்ப்பாணம் நாங்கள் நல்லூர் போயிருக்கோம், நிறைய இடங்களுக்கு யாழ்ப்பாணம் போகிறது. யாழ்ப்பாணத்துல எதுவுமே பிடிக்காத ஊருன்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா யாழ்ப்பாணம் வந்து ஒரு எல்லா வளங்களும் உள்ள ஊர். எங்கே போனாலும் மக்கள் செழிப்பாக இருக்காங்க, உழைக்கிறாங்க மக்கள். எவ்வளவு வறுமையான மக்களாக இருந்தாலும் முழு நேரம் விவசாயம் செய்கிறாங்க. அவங்க பைசிக்கலில் தண்ணி இல்லாட்டியும் இங்கே நம்ம பிரதேசத்துல தண்ணி இல்லைன்னா விமர்சனமும் டிவிகளில் இது மட்டும் தான் சொல்லிக்கிருப்பாங்க. அவங்க அவங்களோட தேவையை பூர்த்தி செய்து முழு நேரம் உழைக்கிறாங்க. பைசிக்கலில் போய் கிலோமீட்டர் கணக்கு கொண்டு போகிறாங்க தண்ணி. பிள்ளைகளோட தேவை கல்வி. அவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கல்வியில் வந்து யாழ்ப்பாணத்தில் முடிக்கிறதுக்கான ஒரு இது இல்லை. இந்த முறையும் எல்லா ரிசார்ட்ஸ்லேருந்து இங்கே jaffna வந்து நல்ல ரிசார்ட்ஸ் எடுத்துருக்காங்க.
அண்மையில வந்த உயர்தர பரீட்சை நிறைய அளவு சித்திகள்.
ஆமா ஆமா ஆமா. அதனால சித்திகள் பெற்றிருக்கிறாங்க. ஆனா அது வந்து தொடர்ந்து இருக்கணும். இப்ப அது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆரம்ப காலத்துல அந்த கஷ்டமான நிலைமையில அவங்க கல்வி கற்ற இது வந்து இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு தான் நான் யோசிக்கிறேன்.
உதாரணத்துக்கு யுத்த காலத்துல அப்படியான ஒரு சூழ்நிலையிலையும் நிறைய கல்வியில முன்னேறிய நிலைமையில இருந்தாங்க.
யுத்த காலம் பப்பளத்துல இருந்தாங்க. இப்ப அது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனா அப்படி குறையக்கூடாது. இப்பதான் அவங்க அதை விட கூட கல்வியில எல்லாம் முக்கியத்துவம் முன்னுக்கு வரலாம். அவ்வளவு வாய்ப்பும் இருக்குது, அவ்வளவு சுதந்திரம் இருக்குது. முன்ன ஒரு கிளாஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப கொழும்பு எல்லா இடமும் வந்து போகலாம். அவங்களுக்கு தேவையான விஷயத்தை தேடி படிக்கலாம். இன்னும் அதுக்குள்ள மட்டும்தானே அவங்க தேடி பதிச்சு தானே அவ்வளோ பெரிய ஒரு அவுட்புட்டை கொடுத்தாங்க வெளியில. அவ இப்ப இன்னும் வசதிகள் இருக்கிறதுனால இதை விட இதுக்கு பிறகு யாரும் கல்வித்துறையில முன் வராத அளவுக்கு சாதனைகள் படைக்கிற வாய்ப்பு இருக்குது இப்போ ஜஃப்னாவுக்கு. jaffna உண்மையாவே சிறந்த ஒரு இடம். எங்க போனாலும் ஒரு அழகு, மக்களோட இது, ஆக்கள். நான் அதான் சொல்றேன், நம்ம ஒரு தமிழ்நாட்டுல போயிட்டு நுழையிற மாதிரி இருக்கும் ஜஃப்னாவுக்கு போனால். அப்போ இங்கே உள்ள மற்ற எல்லா பிரதேசங்களும் இரண்டு மொழி கலந்துருக்கிறதுனால ஜஃப்னாவுக்கு போனால் நம்ம ரைட், நம்ம தாய் வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆக்களோட நடமாட்டம், அவங்க பொட்டு வச்சு அந்த இது வச்சு அவங்களோட பேச்சு, நம்ம எந்த இடத்துலையும் பயெல்லாம் போய் பேசலாம், எந்த விஷயத்தையும் ஆக்களோட கேட்டுக்கலாம், அது உதவி செய்வாங்க. அந்த விஷயங்கள்லாம் நமக்கு யாழ்ப்பாணத்தோட தொடர்பு இருக்குது. நமக்கு உறவுகள்லாம் அங்கே கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கல அவங்களுடைய சாப்பாடு, அவங்களோட இதுகள்லாம் பெஸ்ட் தானே.
அப்ப நீங்க யாழ்ப்பாணம் சாப்பாடுலாம் சாப்பிட்டு இருக்கீங்க. என்ன சாப்பாடு உங்களுக்கு யாழ்ப்பாணம்
புட்டோட சேர்த்து மாம்பழம்,
<laughs> புட்டோட சேர்த்து மாம்பழம்.
மாம்பழம் அதெல்லாம் நல்ல நண்டு கறி அதெல்லாம் பெஸ்ட்டாக வச்சு தருவாங்களே புட்டுக்கு.
யாழ்ப்பாணம் சாப்பாடு உங்களுக்கு புட்டு அப்படின்னு.
சூப்பர். ஆமாம் ஆமாம் ஆமாம். யாழ்ப்பாணத்துல எல்லாம் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவங்கள்ட்ட அந்த அதான் சொல்றேன், நான் அவங்களோட கலை கலாச்சாரம், அவங்களோட உணவு பண்பாடு, மற்றவங்களோட பாரம்பரிய முறையில் மக்களை கவனிக்கிறது, உபசரிப்பு, அதுகெல்லாம் வந்து பெஸ்ட். அவங்களுக்கு இருக்கு இல்லை அப்படிங்கிறத விட வர்றாக்களை வந்து மிக சூப்பராக கவனிப்பாங்க.
நல்லது. நிறைய விஷயங்கள் கேட்டு உண்மையாவே அந்த வீடியோ ஷூட் பண்ண ஒரு காரணம் என்னன்னா, இப்ப எங்கட ஊரை பற்றி எனக்கு தெரியும், இப்ப இங்க பூலோயா பற்றி உங்களுக்கு எல்லாமே வடிவா தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆனா இன்னொருத்தர் கற்பனையில எங்கட யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரு கற்பனை இங்க இருக்க ஆட்களுக்கு இருக்கும்.
ஊர் எப்படி இருக்கு?
சரி வந்திருப்பினம் மற்ற ஆட்கள்கிட்ட இருந்து எங்கட யாழ்ப்பாணத்தை பற்றி எங்கட ஊரை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்றது ஒரு தனியான ஒரு புடுகம், ஒரு சந்தோஷம்.
உண்மை.
அதுக்காகத்தான் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்து கேட்டு.
இப்ப பெரும்பான்மை ஆட்கள் கூட முன்ன யாழ்ப்பாணத்துல வித்தியாசமா தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ எவ்வளவு டூரிஸ்ட் போறாங்க அங்க. அப்ப அவங்களுக்கே தெரியுது இது வந்து ஒரு எல்லாத்தையும் வந்தார வாழ வைக்கிற ஊருங்கிறத வந்து எல்லாமே உணர்ந்துக்கிட்டாங்க. அதனால எல்லாம் போறாங்க. இன்னொரு காலத்துல மக்கள்கிட்ட அந்த அரசியல் பெருந்தலைவர்களோ இல்லாட்டி வேற யார்கிட்ட அந்த பிழையான கருத்துகள் வெளிப்பாடுகள்னால ஆட்கள் வந்து அது இப்படித்தான் இருப்பாங்கிற ஒரு எண்ணப்பாட்டுல இருந்தாங்க. இப்ப வந்து அவங்க வந்து யாரும் தமிழர்கள் தமிழ் உதவி யாருமே இல்லாம நண்பர்கள் இல்லாம டிரெக்டா பெரும்பான்மை ஆட்கள் கூட அங்க போறாங்க, ட்ரிப் எல்லாம் போறாங்க. அவங்க போயிட்டு வந்து நல்லா வந்து சொல்றாங்க. அப்போ ஒரு கற்பனையில தான் அவங்கள்ட்ட எண்ணத்துல தான் அப்படியான ஒரு இதை விதைக்கப்பட்டிருக்கே தவிர அங்க உள்ள மக்கள் வந்து எல்லாத்தோடையும் அன்பா பண்பா பழகக்கூடிய இதோட தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. வேறு வேறு பிரதேசத்தில் உள்ளவங்களுக்கும் அவங்களோட சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்காதனால அந்த ஒரு பெரிய இடைவெளி இருந்திருக்கு. இப்போ எல்லாம் நேரடியாக போயிட்டு வர்றதுனால அந்த மக்களும் வந்து எல்லாத்துக்கும் உதவக்கூடிய மக்களுங்கிறத வெளிப்படையாக சொல்றாங்க எல்லாம். அது சந்தோஷம் தானே.
சந்தோஷமான நிறைய விஷயம் கதைச்சிருக்கோம் பாரதி அண்ணா. நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பெயர்?
சிவஸ்ரீ பத்மநாப குருக்கள்.
எவ்வளவு காலமா பூண்டுலோயால இருக்கிறீங்க?
நான் 91லேருந்து இருக்கிறேன்.
92ஆம் ஆண்டுல. நீங்கள் யாழ்ப்பாணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச மட்டும் யாழ்ப்பாணம் மட்டும் எப்படி இருக்கு? நீங்க வந்திருக்கிறீங்க யாழ்ப்பாணம் போயிருக்கிறீங்க?
ஓ, யாழ்ப்பாணத்துல 12 வருஷம் வந்துருக்கிறேன் நான்.
யாழ்ப்பாணத்துல 12 வருஷம் இருந்த நீங்க எத்தனையாம் ஆண்டு?
12 13 வருஷம் நான் 77லேயே போயிட்டேன். 77 பிரச்சனைக்கு முதலே போயிட்டேன். நாங்கள் போய் மடத்துல படிச்சினாங்க.
அங்க போயிட்டீங்க.
நானும் தம்பி மற்ற அண்ணன் ஒரு ஐயரோட இருந்தார். படிச்சினாங்க. ஓ லெவல் படிச்சினாங்க.
யாழ்ப்பாணத்துல தான். யாழ்ப்பாணம் நீங்க அந்த இருந்த அந்த காலப்பகுதியில யாழ்ப்பாணம் எப்படி இருந்தது? அந்த 12 வருஷ காலப்பகுதியில உங்களுக்கு இருந்த அனுபவம் எப்படி இருந்தது?
ஓ, 12 வருஷம் 12 வருஷம் கால வழியில என்ன கொஞ்சம் சிக்கல் தான், யுத்தம் தான், அடிதான்.
அப்ப
வர முடியாத கட்டத்தில் இருந்தோம் நாங்கள். அப்புறம் நான் 86ஆம் ஆண்டு தான் வந்தேன். அம்மா வந்து தாயார் வந்தால் என்னை கூட்டிகிட்டு வந்து, தாயாரும் ஒரு குருக்களும் சாமிகிட்ட பெர்மிஷன் எடுத்து இப்படி எங்களோட மகன் 2 பேர் இருக்கிறான் அப்படின்னு. அப்போ அப்புறம் அம்மா வந்து எங்களை ஓமந்த வழியால் ஆனை அந்த வழியால் தான் கூட்டிட்டு வந்தோம்.
இங்கால கூட்டிக்கணும்.
அப்போ நாங்கள் வரைக்கும் ஆனையிறவு அட்டாக் நடக்குது.
நீங்க வேற அந்த காலப்பகுதியிலே சண்டை நடந்து கொண்டிருக்கு. எத்தனையாம் ஆண்டு காலப்பகுதி அது வரும்?
நல்ல சரி. 86.
86ஆம் ஆண்டு காலப்பகுதி. அப்ப இருந்த யாழ்ப்பாண சூழல் எப்படி இருந்தது உங்களுக்கு?
இப்போ நினைக்கிறாது அப்படி ஒரே குண்டு வெடி தான்.
அந்த போர் சூழ்நிலை என்றதை விட அந்த சமூக கட்டமைப்பு, அங்க இருந்த மக்களுடைய வாழ்வு எப்படி இருந்தது?
சமூக மக்கள் இது கஷ்டமாக தான் இருந்தது. படிப்பு சம்பந்தமாக மற்றது கரண்ட், அப்படி கரண்டெல்லாம் வெட்டிடுவாங்க.
அந்த யுத்த கால
அந்த யுத்த காலத்தில் கரண்டெல்லாம் வெட்டிடுவாங்க. படிப்புக்கு ரொம்ப சிரமம் அந்த யாழ்ப்பாணம். அதை நாங்கள் மறக்க முடியாது. நான் கண்டியில் இப்போ மலைநாட்டான இருந்தாலும் யாழ்ப்பாணத்தில் நான் படிக்க வைக்க அந்த கரண்ட் இல்லாத நேரம் நாங்கள் லாம்பு விளக்கு பற்ற வச்சு படிக்க வைக்க நாங்கள் அதை மறக்க முடியாது.
அங்க இருக்கிற ஆண் பெண்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு?
அதுவாகவே ஓ அங்கே எல்லாம் அதே மாதிரி படிப்பு தான் கூட.
படிப்பு தான் கூட
படிப்பு யாழ்ப்பாணத்தார்கள் வந்து படிப்பு தான். யாழ்ப்பாணத்தார்கள் வந்து படிப்பு தான் முன்னுரிமை. பழக்க வழக்கங்கள், இந்த கோயில் விஷயங்கள், கோயிலுக்கு இப்படி தான் போகணும், இப்படி தான் நீங்கள் வழிபாடு செய்யணும் எங்களுக்கே சொல்லுவாங்களே ஐயர்மார், திருக்கோள்மார், பிராமணர்.
வாழ்க்கை வழக்கம்.
அந்த இப்போ நவீன இதாக மாறிடுச்சு.
இப்ப இருக்கிற யாழ்ப்பாணம்
அப்போ இருக்கிறோட இப்போ யாழ்ப்பாணம் வந்து முன்னேற்றம் கூட.
முன்னேற்றம் கூட என்றீங்க.
ஓ,
எந்த எந்த விஷயத்துல முன்னேற்றம் கூட என்றீங்க?
என்ன நாடு நிம்மதியாக இருக்கு. யாழ்ப்பாணம் வந்து இப்போ நிம்மதியாக இருக்கு. யுத்தம் இல்லாமல் நிம்மதியாக மக்கள் சந்தோஷமா வாழினோம். அதுதான் பெரிய இதா. சில மக்கள் அழிஞ்சு போயிட்டுனோம்.
யுத்தத்தால
யுத்தத்தால நிறைய பேர் அழிஞ்சு போயிட்டோம். மாணவர் மாணவிகள், வயசு மூத்தவர், இப்போ காணாம போனவர்கள்.
எல்லாருமே போயிட்டு.
அந்த இது இனி வரக்கூடாது யாழ்ப்பாணம் இலங்கைக்கு வரக்கூடாது. இலங்கை தமிழர் மக்கள் எல்லாம் நல்லா வாழணும், படிக்கணும், சந்தோஷமா இருக்கும். அதான் எங்களுக்கு குருக்கள் மாதிரி இது.
நன்றி.
ரைட்.
பெயர் ஹில்மி. இந்த ஃப்ரெண்டோட தெரிஞ்சு இருக்கா ஹில்மி, அந்த காலேஜில் படிச்ச திருகோணமலையில இருக்க. சரி, நீங்க யாழ்ப்பாணத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
யாழ்ப்பாணம் பத்தி நல்ல ஊருன்னு தான் நினைக்கிறோம். srilanka தலை தானே யாழ்ப்பாணம்.
மெயின் பகுதியில் இருக்கிறபடியா சொல்றீங்க.
நல்லா தானே. பார்க்க எங்களுக்கு சான்ஸ் இல்லை, பார்த்தது இல்லை. நல்லா.
உங்களோட சேனல்ல கட்டாயம் வாங்குவோம் யாழ்ப்பாணத்துக்கு. அங்கே இருக்கிற ஒரு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு நிறைய பேர் அங்கே எங்களை முஸ்லீம் நண்பர்கள் நிறைய பேர் இருக்கணும், நிறைய பேர் இருக்கணும். நிறைய நண்பர்கள் எங்களுக்கு தெரிஞ்சாக்கெல்லாம் இருக்கணும். கட்டாயம் வாங்குவாங்க. சரி, நன்றி நன்றி.
உங்களோட பேர் எப்படி? உங்களோட பேர் எப்படி?
ரெண்டு பேர் தனுஷன்.
சரி சரி.
இன்றைக்கு இந்த வீடியோல யாழ்ப்பாணத்தை பத்தி, இங்க பூண்டுலோயாவில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் பேசக்கூடிய சொந்தங்கள் யாழ்ப்பாணத்தை பத்தி என்ன நினைக்கிறோம், யாழ்ப்பாணத்துல எந்த இடம் பிடிக்கும், யாழ்ப்பாணத்தை பற்றி அவர்களுடைய சிந்தனையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றதை கேட்டு தெரிஞ்சுக்கொண்டோம். உண்மையாவே இந்த வீடியோ எடுக்க வேணும்னு சொல்லி யோசிச்சதுக்குரிய காரணமே எங்கட ஊரை பற்றி, எங்கட யாழ்ப்பாணத்தை பற்றி மற்றாக்கள் வேற இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றதை கேட்கணும். அதை கேட்க அது ஒரு தனியான ஒரு புழுகம், தனியான ஒரு சந்தோஷம். அதை கேட்கறதுக்காக தான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணாங்க. உண்மையாவே நிறைய பேர்னு சொல்றது ஒரு 4-5 பேர் நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டார்கள். யாழ்ப்பாணத்தை பற்றி எனக்கே தெரியாத நிறைய அழகான விஷயங்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்து கொள்ளக்கூடியதா இருந்தது. அது எல்லாத்தையுமே நினைச்சு பார்க்க உண்மையா சந்தோஷமா இருக்கு. யாழ்ப்பாணம் என்றது ஒரு பொக்கிஷமான ஒரு ஊர். யாழ்ப்பாணத்துல நான் பிறந்தது, யாழ்ப்பாண தமிழன் என்ற ரீதியில நான் உண்மையாவே சந்தோஷப்படுறேன். ஏன்னா எங்கட இடம் அப்படியான ஒரு முக்கியமான ஒரு இடம். ஒரு சிலர் சொன்ன விஷயம், இங்க இருக்கக்கூடிய முதல் இருந்த மாதிரி யாழ்ப்பாணத்துல படிப்புன்ற விஷயம் குறைஞ்சிட்டுது. அதை தாண்டி கலாச்சார ரீதியான விஷயங்களும் இப்ப முதல் இருந்ததை விட இப்ப கொஞ்சம் குறைஞ்ச மாதிரியும், அல்லது போனா அதுல சில பிறழ்வுகள் இருக்கிறதாகவும் சில விஷயங்களை இங்க கேட்கக்கூடியதா இருந்தது. எங்களுடைய பண்பாட்டையும் எங்களுடைய மொழியையும் எங்களுடைய சமயத்தையும் கலாச்சாரத்தையும் எப்பவுமே ஒரே நிலையில பேணணும். இப்ப முதல் இருந்த மாதிரி எங்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றணும். எங்களுடைய கல்வி சார்ந்த நடவடிக்கைகளா இருந்தாலும் எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு சந்ததியின் கையிலையும் தான் இருக்கு. இவ்வளவு நான் இந்த வீடியோ இருக்கும் போது மறக்காம சிலோன் Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க மணியை முடிச்சு விடுவோம். மீண்டும் நாளை மறுதினம் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறோம். நீங்க தொடர்ந்து வீடியோ வரும் என்று நானும் நம்புறேன். ஓகே, சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய்.